வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நம் குடும்பத்தை பாதுகாக்கும் கன்னி தெய்வ வழிபாடை பற்றி பார்க்கலாம். இந்த பதிவில் ஒரு பெண் இந்த உலகத்தில் தோன்றி மணம் முடிக்காமல் கன்னியாக மறைந்தால் அவளை வழிபடும் பண்பாடு நம் கிராமங்களில் தொடர்ந்து வருகிறது. பெண்களை தெய்வமாக வழிபடும் பழக்கம் நமது பாரத தேசத்தில் பழங்காலத்திலிருந்தே இன்றும் வரை தொன்று தொட்டு நடந்து வருகிறது. சக்தி வழிபாடு என்பது தாய் வழிபாடுதான். ரிக் வேதத்திலும் மார்க்கண்டேய புராணத்திலும் காளிதாசரின் குமார சம்பவத்திலும் விஷ்ணு தர்மோசத்திர புராணத்திலும் தேவி பகாவதத்திலும் கன்னிமார்களின் வரலாறு போற்றப்படுகிறது. மிக பிரபலமான கன்னி தெய்வங்கள் போற்றப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்பத்தை கருவாக்கினாள் பெண். உயிருக்குள் உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தி அடையச் செய்வதன் தெய்வம்தான் பெண். இந்த காரணத்தினாலேயே பெண்ணை மகாசக்தியாக பார்த்திருக்கிறான். ஆதி மனிதன் தன்னை விட பலம் குன்றிய பெண்ணை பார்த்து பயந்திருக்கின்றான். அவளை கையெடுத்து கும்பிட்டிருக்கிறான். அந்த பழங்கால மரபுக்கும் வரலாற்றுக்கும் இன்று நிலவும் சான்றுதான் தமிழர்களின் கன்னி தெய்வ வழிபாடு. ஒரு பெண் இந்த உலகத்தில் தோன்றி மணம் முடிக்காமல் கன்னியாகவே மறைந்தால் அவளை வழிபடும் பண்பாடு. பொதுவாக ஒரு வீட்டின் திசைகளை கன்னி மூலை, அக்னி மூலை, வாயு மூலை, ஈசானிய மூலை என பிரித்து கூறுவதுண்டு. அதில் வடகிழக்கு மூலை இறைவனுக்குரிய ஈசானிய மூலை என்றால் தென்மேற்கு மூலைதான் கன்னி தெய்வத்திற்குரிய கன்னி மூலை என தனி மூலை இருப்பதும் இந்த கன்னி தெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தும். பெரும்பாலும் இறை வழிபாட்டிற்கு இணையாக வழிபடுவதுதான் இந்த கன்னி தெய்வத்தை வழிபட போற்றப்படுகின்றனர். தமிழர்கள் குடும்பங்களின் நோயாளியோ அல்லது விபத்தாலேயோ மடித்து விட்ட கன்னி தெய்வமாக கருதி வணங்குகின்றார். குடும்ப ஒற்றுமைக்கு கன்னி தெய்வ வழிபாடு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. குடும்பத்தில் பலரும் மனஸ்தாபம் இருந்தாலும் இந்த கன்னி தெய்வத்தை வணங்க யாரும் மறக்கவில்லை. இது குடும்பத்தில் எழுதப்படாத ஒரு சட்டமாகும். ஏனென்றால் குடும்ப ஒற்றுமைதான் இந்த கன்னிமார்களுக்கு பிடிக்கும். அனைவரும் குடும்பத்து ஒத்தோடு நின்று வணங்கினால் கன்னி மனம் குளிர்ந்து அந்த வம்சமே ஓர் ஆனந்தற்கு உண்பாடும். இறந்த பெண் வயதுக்கு ஏற்ப அவளுக்கு உடை எடுத்து வைப்பார்கள். சிறுமிகளுக்கு அதற்கேற்ற ஆடைகளும், இளம் பெண்ணுக்கு பாவாடை சட்டை தாவணியும், அதைவிட பெரிய பெண்ணுக்கு சேலையும் சட்டையும் வாங்கி வைத்து கன்னி தெய்வத்தை வணங்குபவர்கள். அந்தி கருக்கல்லில் அன்னியை வணங்கி துவங்குவார்கள். இளநார் பெட்டி ஒன்றில் மஞ்சள் கிழங்கு சிற்றாடை அல்லது சேலை, கண்ணாடி, சீப்பு, வளையல் என பெண்களுக்கு தேவைப்படும் அனைத்து பொருட்களையும் வைத்து அவளுக்கு பிடித்தமான பிச்சிப்பூ அல்லது மறிக்கொழுந்தும் அல்லது மல்லிகைப்பூவும் படைத்து சாம்பிராணி காட்டி தண்ணி தெய்வத்தை வணங்குவார்கள். கன்னியை வணங்கும் பொழுது அந்த குடும்பத்தில் உள்ள பூப்படைந்த பெண்ணுக்கு அருள் வந்து அந்த கன்னி அவர்களின் மேல் மூச்சிறைக்கும். அவரிடம் தங்களது குறைகளை கூறி முறையிட்டு தீர்த்து வைக்குமாறு குடும்பத்தினர் வேண்டிக் கொள்வார்கள். தன்னை மறக்காமல் வழிபட்டால் துயரத்தை போக்கி குடும்பத்தை தலை தோங்கச் செய்வதாக அவரிடமிருந்து அருள்வாக்கும் கும்பிடுபவர்களுக்கு கிடைக்கும். பின்னர் கன்னி மூலையில் உள்ள உயரமான இடத்தில் அந்த இலைநார் பெட்டியை வைத்து வணங்குபவர்கள். முதலாம் ஆண்டு வைத்து படைத்த கன்னிப்பெண்ணையை மறு ஆண்டுதான் எடுப்பார்கள். கன்னிப்பெட்டியை அதிகாலையில் எடுக்கும்போது வீட்டை சுத்தம் செய்து கன்னி எடுக்கும் தரும்போது அதில் கடந்த ஆண்டு வைத்திருந்த மஞ்சள் முளைவிட்டிருந்தால் கன்னி தெய்வம் நம் குடும்பத்திற்கு துடியாக இருப்பதாக நம்பிக்கை. அதற்குள் வைத்திருந்த துணியை குடும்பத்தில் உள்ள பெண்ணுக்கு கொடுத்து உடுத்த சொல்வார்கள். இந்த கன்னி பெண்ணை பொங்கல் வைத்து தமிழகத்தில் பல ஊர்களில் பல கிராமத்தில் அவர்களுக்கு ஏற்ற பாணியில் கொண்டாடுபவர்கள். அந்த துணியை தனது வீட்டில் மணமாக அந்த பெண்ணுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அவர்கள் திருமணம் முடிந்து சென்று விட்டால் வேறு வீட்டு பெண், எனவே அவர்களுக்கு கன்னி கும்பிட்ட துணி கிடைக்காது. வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு கன்னிக்கு வாங்கிய துணியை கொடுக்கலாம். ஏனென்றால் அவர்கள் அந்த குடும்பத்தின் உரித்தான ஒரு பெண். தனது பொருள் கூட தனது குடும்பத்தில் வசிக்கும் ஒருவருக்கே கிடைக்க வேண்டும் என்று கன்னி தெய்வங்களில் எழுதப்படாத சட்டம் ஒன்று இருக்கிறது. குடும்ப ஒற்றுமைக்கு இந்த கன்னி வழிபாடு மிகவும் ஒரு சான்றாக இருக்கிறது. இன்றைய நவீன யுக காலத்தில் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஒரு தேடல் இருக்கிறது. அந்த தேடலை தேடி ஓடுகின்றது. எப்போதாவது தான் கல்யாணம், கோவில் கொடை என்றால் கூட அவர்கள் ஒன்று சேர மாட்டார்கள். ஆனால் கன்னி தெய்வம் குடும்ப உறுப்பினர்களை ஒன்று சேர்க்கும் வழிபாடாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்றாக அமர்ந்துதான் படையல் தயார் செய்ய வேண்டும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த வழிபாட்டுக்காகவே வருடத்திற்கு ஒரு முறை குடும்பத்தினரை ஒன்று சேர்ந்து வழிபடுவார்கள். எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உறவை தேடி ஓடி வருவது ஒரு பழம் பெண்ணுக்கு எப்பொழுதுமே ஒரு பிறந்த வீட்டின் பற்று தான் இருக்கும். இது போன்ற கன்னிமார்களுக்கு அது போன்ற ஆசைதான் இருக்கும். தன் வீட்டில் தன் அண்ணன் தம்பி என்ற உறவு முறைகள் அனைவரும் ஒன்றாக நின்று தம்மை வணங்க வேண்டும் என்பவள் அவள் ஆசைப்படுவாள். அப்படி வணங்கும் பொழுது அவளின் மனம் குளிர்ந்து அவர்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்பது அவளுக்கு தெரியும். அதை தேடி வந்து கொடுப்பவள் கன்னி தெய்வம். பெரும்பாலும் ஒரு கன்னி ஒரு வீட்டு துடியாக இருக்கிறாள் என்றால் அந்த வீட்டில் உள்ள அருகில் கூட செய்வினை கோளாறு, பேய் பிசாசு அண்டாது, நோய் நொடிகள் தீர்ந்துவிடும். பிறந்த குழந்தை திடீரென அழுதால் கூட கன்னி பூஜைக்கு அவருக்கு கேட்கும். கிராமத்தில் பெரியவர்கள் சொல்லும் கன்னி தெய்வம் நம் குடும்பத்தை பேணி காக்கும். ஒரு வீட்டில் கன்னி தெய்வத்தை வணங்க மறந்து விட்டனா என்றால் அந்த வீட்டில் பிறக்கும் குழந்தை தினமும் இரவு பயந்து அழுது கொண்டே இருக்கும். ஒரு நாள் எல்லோரும் யோசித்து அந்த கன்னி தெய்வத்துக்கு பூஜை வைக்கவில்லையே என்று ஏங்கி அடுத்த நாட்களில் அந்த கன்னி தெய்வத்துக்கு பூஜை வணங்குவார். பூஜை வைத்தவுடன் அந்த குழந்தை அழுகை நின்றுவிடும். இதுதான் கிராமத்தில் பரம்பரை பரம்பரையாக நடந்து வரும் ஒரு அற்புதமாகும். கன்னி தெய்வத்தை வணங்கி நம்முடைய குறைகளை சொன்னால் கன்னி தெய்வம் நம்மளை பாதுகாக்கும். தற்போது பனைத்தொழில் முழுவதும் குன்றி விட்டதால் நார்பெட்டி போன்ற பொருட்கள் காட்சி பொருளாக மாறிவிட்டது. நவீன யுகத்தில் கன்னி நார்பெட்டி மட்டும் தயாரிக்கும் பணி இன்று ஒரு சில கிராமங்களில் நடந்து கொண்டு வருகிறது. இந்த நார்பெட்டிகள் பல வண்ணத்தில் பல இடங்களில் தொங்கிக் கொண்டிருப்பதை இப்பொழுதும் நம்முடைய கிராமத்திற்கு சென்றால் காணலாம். பழமையை பறைசாற்றும் இந்த வழிபாடு பல வரலாற்றுகளை சுமந்து கொண்டே தமிழரின் பண்பாட்டை இன்றும் பறைசாற்றுகிறது.
கன்னி தெய்வத்தை வணங்கி நம் கவலைகளை மறப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி நமக்கு ஆதரவு தாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நம் கிராமங்களில் தொடர்ந்து வருகிறது. இந்த கன்னிகள் பெரும்பாலும் தங்களின் சராசரி வாழ்வை தவறவிட்டவர்கள் அல்லது துச்சமாக தூக்கி எறிந்தவர்கள். கன்னித்தன்மையை கெடுத்து தாய்மைக்கு பரிசாக பெறாமலேயே இருந்தவர்கள். இதனாலேயே சராசரி பெண்கள் ரட்சிக்கும் தெய்வ நிலைக்கு உயர்ந்து விடுகிறார்கள். சுமங்கலிகள் கன்னி தெய்வங்களை வழிபட்டால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் மற்றும் கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் யோகம் கைகூடும் என்பது நம்முடைய பொதுவான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இருப்பதாலேயே கன்னி வணங்கும் வழக்கம் நம் கிராமத்தில் அதிகமாக துவங்கி இன்று பட்டணம் வரை, அதாவது நகரம் வரை தொடர்ந்து வருகிறது. இந்த தெய்வங்களுக்கு ஆடி மற்றும் தை மாதங்களில் சிறப்பான பூஜைகள் செய்வது வழக்கம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமைதான் கன்னிகளுக்கு ஏற்ற நாள். எனவே அந்த நாளை நாம் வணங்கும் பொழுது பலர் கடைபிடித்து வருகின்றனர். மேற்கண்ட மாதங்களில் வணங்க முடியாதவர்கள் தை மாதம் இரண்டாம் நாளில் கன்னிக்கு பூஜை வைத்து வணங்குகிறார்கள். தங்களின் குலதெய்வத்தை பங்குனி உத்திரத்தில் வணங்கும் போது கூட மறவாமல் வீட்டில் உள்ள கன்னி தெய்வங்களையும் வணங்க வேண்டும்.